உலகம் ஒரு மாயை, நிலையற்றது என்பதை பட்டினத்தார் தனது ஞான பாடல்கள் மூலம் உணர்த்துகிறார். இந்த முக்கியமான பாடலின் முழு விளக்கத்தையும் இப்போது நாம் கேட்கலாம். அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை யனைத்தும் உணர்ந்தனை யன்றியும் பிறந்தன பிறந்த பிறவிகள் தோறும் கொன்றனை யனைத்தும் அனைத்தது நினைக்கொன்றனை. ஒன்று. அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம். குடித்தது மலமாகிறது, அழகாக அலங்கரித்தது அழுக்காகிறது. பொருள்: உடல் மற்றும் பொருள்கள் நிலையில்லாதவை. நாம் விரும்பி உண்ணும் உணவு மலமாகவும் அழகாக பூசிய உடல் அழுக்காகவும் மாறுகிறது. இரண்டு. உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம். விருப்பமானவை வெறுப்பாக மாறும், வெறுப்பானவை விருப்பமாக மாறும். பொருள்: மனித மனம் மாறும் இயல்புடையது. இன்று விரும்புவது நாளை வெறுக்கப்படும். மூன்று. என்றிவை யனைத்தும் உணர்ந்தனை யன்றியும். இவை அனைத்தையும் உணர்ந்திருந்தும். பொருள்: இந்த உண்மைகளை அறிந்தும் மனிதன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறான். நான்கு. பிறந்தன பிறந்த பிறவிகள் தோறும் கொன்றனை யனைத்தும். பிறவிதோறும் பலவற்றை செய்தும் அனைத்தையும் அழித்தும் வந்தாய். பொருள்: ஒவ்வொரு பிறவியிலும் ஆசைகளால் துன்பப்படுகிறோம், ஆனால் மீண்டும் மீண்டும் அதே வழியில் செல்கிறோம். ஐந்து. அனைத்தது நினைக்கொன்றனை. எல்லாவற்றையும் சிந்தித்து ஒரு முக்கியமான உண்மையை உணர். பொருள்: இந்த மாயையின் சுழற்சியிலிருந்து விடுபட ஞானத்தை தேடு. எனவே நண்பர்களே, பட்டினத்தாரின் இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் பற்றுக்கொள்ளும் அனைத்தும் நிலையற்றவை. பிறவிச் சுழலில் இருந்து விடுபட ஞானமே சிறந்த வழி. பிறவி எனும் கடலை தாண்ட ஞானம் ஒன்றே துணை என்ற இந்த உண்மையை உணர்ந்து நாமும் அந்த ஞானத்தை அடைய முயற்சி செய்வோம். இந்த பாடல் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு பின்தொடரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். நன்றி.